வணக்கம். நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சியின் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் சிந்துஜா குணராஜ். கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக அதிகாரம் வேண்டி மக்கள் போராட்டம் 50ஆம் நாள். பேரணியில் பெருந்திரளான மக்கள், போக்குவரத்து நேரம் ஸ்தம்பிதம். கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக அதிகாரம் வேண்டி மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தின் 50ஆம் நாள் நிறைவில் பேரணியுடன் கூடிய போராட்டம் கல்முனை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியாக நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக அங்குள்ள பொதுமக்கள் 50 நாளாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் பேரணியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் வயோதிபர்கள் மக்கள் பதாதைகளுடன் சோகங்களை எழுப்பிய வண்ணம் பேரணியில் கலந்து கொண்டனர். குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் திங்கட்கிழமை 25ஆம் திகதி பொதுமக்கள் பல்வேறு ஸ்லோகங்களை உள்ளடக்கிய பதாதைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். கடந்த காலத்தில் உதவி மாவட்ட செயலாளர் பிரிவாக செயற்பட்டு வந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் 1988களில் தனியான பிரதேச செயலகமாக தரமுயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து 1993ஆம் ஆண்டு அமைச்சரவை அங்கீகாரம் பெற்று தனியான பிரதேச செயலகமாக கடந்த 30 வருடமாக இயங்கி வருவதாகவும் ஊடகங்களில் சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எதிராக இடம்பெற்று வரும் சூழ்ச்சிகளையும் நிர்வாக அடக்குமுறைகளையும் கண்டித்து திட்டமிட்டப்படும் பிரதேச செயலக உரிமைகளை ஒடுக்கு நிர்வாகம் அடக்குமுறைகளை இனியும் பொறுத்து கொண்டு இருக்க முடியாதெனவும் அரசாங்கம் இனியும் வாக்குறுதிகளை வழங்கி காலத்தை இழுத்தடிக்காது உடன் தீர்வை தரும் வரை தமது அமைதி போராட்டம் தொடரும் என மேலும் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். எனவே இந்த போராட்டமானது அதிகாரிகள் உடன் கவனம் செலுத்தாத இடத்து மேலும் தொடரும் என்பதனை நமது பொதுமக்கள் இங்கே எடுத்துக் கூறியுள்ளார்கள். தொடர்ச்சியாக 50 நாட்களாக இந்த வெயிலில் இருந்தும் எந்த விதமான சாதகமான தீர்வுகளும் வரவில்லை. யாரும் வந்து உரிய அதிகாரிகள் பார்க்கவில்லை. எனவே 50வது நாளாக இன்றைய தினம் இந்த போராட்டம் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று இங்கே இறுதியாக எமது இந்த பிரதேச செயலகத்திற்கு வரப்பட்ட இடையூறுகள், தடைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என பூசணிக்காய் வெட்டப்படுகின்ற ஒரு நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எமது சமய ரீதியான இந்த நிகழ்வு இருந்த போதிலும் அகிம்சை வழியாக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தில் எந்தவிதமான ஆயுதங்களும் ஏந்தக்கூடாது என்ற காரணத்தினால் இந்த பூசணிக்காய் வெட்டுகின்ற கத்தியை கூட தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு இந்த பூசணிக்காயை இங்கே உடைத்திருந்தார்கள். அந்த அளவிற்கு எமது மக்கள் அகிம்சை வழியிலே போராடி எமது உரிமையை பெற்றெடுக்க வேண்டும் என்று உறுதியாக நிற்கின்றார்கள். இருந்தபோதும்
வணக்கம். இந்த நாளிலே தொடர் போராட்டமாக 50 நாட்களாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் குறைபாடுகளை நீக்க கோரி தொடர் போராட்டம் நடத்தி 50வது நாள் இற்றவரை எந்த அரசு அதிகாரிகளோ யாருமே கணக்கில் எடுக்கவில்லை. அதனாலே மக்கள் எழுச்சி இன்று கல்முனையிலே பிரதான வீதி ஊடாக ஒரு மைல் தொலைவிலே ஜனங்கள் திரளாக வந்து தங்களை எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஆகவே எங்களுடைய அரசாங்க அதிபர் கடந்த காலத்திலே பல வாக்குறுதிகளை கொடுத்தார். நானும் அங்கு சென்றிருந்தேன். அந்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை. இற்றவரை 50 நாட்களாக இந்த மக்கள் போராட்டத்திலே அவர் வந்து கண்டுகொள்ளாது இருப்பது கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. போராட்டம் நிறைவு முடிவு பெற வேண்டுமானால் அரசு அதிபர் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டும். இது அடுத்த போராட்டமாக எங்களுடைய போராட்டம், இந்த மக்களுடைய போராட்டம் அரசு அதிபர் காரியாலயத்தில் நடைபெறும். ஆகவே அதற்கு முன்னாக அரசு அதிபர் அதற்கான பதிலை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். அத்தோடு கூட உள்ளூராட்சியின் செயலாளர் அவரும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார். ஆகவே தயவு செய்து இந்த கல்முனை வடக்கு பிரதேசத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களால் முடிந்த ஒத்தாசைகளை வழங்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இது பின்னாளிலே ஒரு இன முறுகலை உண்டாக்கக்கூடும். ஆகவே இதை தவிர்த்துக் கொள்வதற்காக அரசாங்க அதிபர், உள்ளூராட்சியின் செயலாளர், ஜனாதிபதி உட்பட இதுக்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சிவில் சமூகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
50 நாட்களாக இந்த கொதிக்கும் வெயில்ல இந்த மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாடு வந்து ஒரு நாட்டின் பிரஜைகள் என்று சொன்னா அந்த நாட்டு பிரஜைகள் அனைவரும் அந்த நாட்டு அரசாங்க அந்த ஆள்ற அந்த அரசாங்கத்தின் பிள்ளைகள் என்று சொல்லுவாங்க. அந்த அரசாங்கம் வந்து நாட்டை ஆண்டு கொண்டிருக்காங்கன்னா அவங்களோட பிள்ளைகள் தான் இந்த நாட்டு பிரஜைகள் அனைவரும். அப்படி இருந்தும் இந்த கல்முனை வடக்குல இருக்கிற 39,000 சொச்சம் மக்கள் இருக்கிறாங்க. இந்த வடக்கு பிரதேச செயலகத்தின் மீது பலப்பு அடைகிறார்கள். அப்படி இருந்தும் இந்த பிரஜைகள் அவங்களோட பிள்ளைகள் இல்லை என்ற மாதிரி தான் அவங்க நடந்து கொண்டிருக்கிறாங்க. எதிர்வருகிற ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னும் எங்களுக்கு இதுக்கான தீர்வு கிடைக்க வேணும்.